ஐயா உண்டு. அய்யாவழி கடந்து வந்த பாதை என்ற தலைப்பில் உங்களுக்கு சில விளக்கங்களை இங்கு தர எண்ணி உள்ளேன். எனவே முதற்கண் பாகம் 1 என்று சொல்லி ஆரம்பிக்கின்றேன். அய்யாவழி மக்களே வணக்கம். இன்று கோடிக்கணக்கான அய்யாவழி மக்கள் ஆங்காங்கே வாழ்கின்றார்கள். இவர்கள் அறிய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு சில குறிப்புகளை தங்கள் முன் வைக்கிறேன். தாங்கள் ஆய்ந்து தெளிவு பெறவும். அகிலத்திரட்டு அம்மானை அருள் நூல் என்ற இரண்டு பொக்கிஷங்களும் ஐயா நமக்கு ஆகமமாக தந்துள்ளார்கள். இந்த ஆகமங்கள் நமக்கு கிட்டத்தட்ட சுமார் 185 ஆண்டுகள் ஆகின்றன. அன்றைய அரசியல் சட்டத்திட்டங்கள் மறுக்கப்பட்ட, தாழ்ந்தப்பட்டவர்களுக்கு மறுக்கப்பட்ட நிலையில் இந்த ஆகமத்தை இப்படி இருப்பதை அறிந்தால் அதை ஏதாவது செய்து விடுவார்கள் என்ற பய எண்ணத்தோடு அன்று இருந்தவர்கள் அந்த ஆகமத்தை கொஞ்ச காலம் பார்க்காமலேயே வைத்து விட்டார்கள். அந்த கால சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு நம் முன்னோர்கள் நினைத்து பார்க்கின்றார்கள். ஐயா வைகுண்டம் சென்று விட்டார்கள், நம்மிடம் இந்த பொக்கிஷத்தை தந்துவிட்டு ஐயா சென்று விட்டார்கள். இந்த இரு பொக்கிஷங்களையும் காத்து நம் சந்ததிகளுக்கு பயன்படவும் அறியச் செய்யவும் தான் ஐயா இந்த பொக்கிஷங்களை நம்மிடம் தந்திருக்கின்றார்கள். எனவே பாதுகாக்கும் பணியும் ஐயாவினுடைய பணியும் நாம் தொடர்வோம் என தொடர்ந்தார்கள். ஆகையால் இந்த ஆகமங்களை நாம் நமக்குள் படிப்போம் என படிக்க ஆரம்பித்தார்கள். படித்து பார்த்துவிட்டு அதனுடைய பிரதி ஏடு எழுதவும் தொடங்கினார்கள்.
அதே நேரம் ஐயா சொன்ன முறைப்படி பதியில் பணிவிடைகளையும் தொய்வின்றி நடத்தி வந்தனர். இப்படி நடத்தி கொண்டிருக்கும் போது பல்வேறு ஊர்களில் இருந்து பதிக்கு வருகின்ற மக்கள் கொஞ்சம் கொஞ்சமேனும் இருந்து கொண்டுதான் இருந்தது. அப்படி வருகின்றவர்களில் முக்கியமாக இதிலே பொதுநல சிந்தனையோடு செயல்படக்கூடிய ஆர்வமுள்ளவர்களும் ஐயாவால் பால் வைக்க முறைப்படுத்தப்பட்ட பையன் என்று அழைத்து அந்த பொதுக்குட்டி ஐயா அவர்களை நியமித்திருந்தார். அவரது மகனான பையன் கிருஷ்ண நாராயணன் ஐயா, அதாவது அவருக்கு 3 பிள்ளைகள். 3 பேரில் இந்த கிருஷ்ண நாராயணன் ஐயா என்பவர் இரண்டாவது உள்ளவர், நடுவையா. எனவே அவரை நடுவையா என்று அழைப்பார்களாம். அத்தகைய சிறப்பு அவருக்கு இருந்திருக்கின்றது. அந்த நடுவையாவினுடைய பையன் செல்லமா அவரை பட்டத்தையா என்றும் செல்லமாகவும் சொல்லி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அய்யாவழி வெளியே தெரிய வந்தது. இந்த கால சூழ்நிலையில்தான் போற்றுதலுக்குரிய பெரியவர் பையன் செல்லவடிவு ஐயா, அதாவது கிருஷ்ண நாராயணன் ஐயா அவருடைய மகன். அவர்களுடைய காலத்தில் தன் சிறு வயதிலேயே தந்தையாரோடு நிறைய கேள்விகள் கேட்டு தெளிவு பெறுவார்களாம். பேசி பேசி ஐயா வழியில் சில சிறப்புகளை செய்ய எண்ணி தன் தந்தை பையன் கிருஷ்ணநாராயணன் ஐயா மற்றும் பல்வேறு ஊர்களில் இருந்து வருகை தரும் பெரியோர்களும் பேசுவதையெல்லாம் கவனமாக கேட்டுக்கொண்டு பின்னர் அவர்களிடம் பல்வேறு வகைகளில் சந்தேகங்களை கேட்டு தெளிவுபடுத்தி கொள்வார்களாம். அவ்வளவு ஆர்வத்தோடு செயல்பட்டவர் திரு பையன் செல்லவடிவு ஐயா அவர்கள். அவர்களை மக்கள் என் சிறு வயது பிராயத்திலிருந்தே நான் அதை கேள்விப்பட்டிருக்கின்றேன், பண்ணை வீட்டுக்காரர்கள் என்று சொல்வார்கள்.
எப்படி என்றால், அவருக்கு பெண்ணெடுத்த வீட்டிலிருந்து ஏகப்பட்ட சொத்துக்கள் கிடைத்தது. அதை வைத்து பிள்ளைகளை நல்ல முறையில் படிக்க வைக்க வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் அந்த செல்லவடிவு ஐயா அவர்களை படிக்க வைக்க முடியாத சூழ்நிலை இருந்ததால் செல்லவடிவு ஐயாவினுடைய பிள்ளைகள் 2 பேரில் இளையவரான பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களை பட்டப்படிப்பு படிக்க அனுப்பியிருந்தார்கள். திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் ஒரு சிலரே பட்டப்படிப்பு படித்த நிலையில் அந்த பட்டப்படிப்பினை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் படித்திருந்தார்கள். அவர் படித்து முடித்தவுடனே அவரை வேலையில் சேருமாறு ஆர்டர் வீடு தேடி வந்திருக்கின்றது. அப்போது அந்த நடுவையா என்று சொல்லக்கூடிய செல்லவடிவு நாடார் அவர்கள், என் தாத்தாவினுடைய அப்பாவை சிறைபிடித்து சென்றவனுடைய நிர்வாகத்தின் கீழ் நீ பணிபுரியவா உன்னை நான் படிக்க வைத்தேன் என்று மறுத்துவிட்டார்களாம். உனக்கு உனது படிப்பு தற்போது அய்யாவழிக்கு தேவைப்படுகின்றது. ஏனென்றால் ஐயா தந்திருக்கின்ற இந்த அகிலத்திரட்டை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பினை நீ எடுத்து நடத்தி செல்ல வேண்டும் என்று சொல்லி அகிலத்திரட்டு அம்மானியை எடுத்து அவரது திருக்கரங்களிலே கொடுத்து, இதுதான் இனி உன்னுடைய பணி என்று சொல்லி கையில் எடுத்து கொடுத்து விட்டார்கள். அதன்படி நடந்து தனது தந்தை ஒரு சேவை அமைப்பை தொடங்கி நடத்தியதை ஐயா வைகுண்டர் சேவாதளம் என்ற பெயரில் அந்த பணியையும் திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் தொடர்ந்து செய்தார்களாம். இன்னும் இதுபோன்று நிறைய தெளிவுகள் தர இருக்கின்றேன். அடுத்த பதிவில் அது இன்னும் அதிகப்படியாக வரும் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்தி இத்துடன் இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஐயா உண்டு.